Hi all, welcome to Vijayamala Chakravarthy channel. இன்றைக்கு உண்டான லஞ்ச் மெனு என்ன அப்படின்றத நம்ம கிச்சனுக்குள்ளே போய் பார்க்கலாம். நமக்கு இப்போ வந்து சக்கரவள்ளி கிழங்கு வத்த குழம்பு நல்லா வத்தி ரெடி ஆகிடுத்து. ஸோ இப்போ இதை ஆஃப் பண்ணிவிடுறேன். அடுத்து மோர் களி பாருங்க, அட்டகாசமாக ரெடி ஆகிடுத்து. நிஜமாகவே நாக்கில் ஜலம் சொட்டுறது சாப்பிடுன்ற அளவுக்கு. ஸோ மணத்தக்காளிக்காய் கீரை நமக்கு மணக்க மணக்க ரெடி ஆகிடுத்து. இன்றைக்கி உண்டான தலிகைக்கு இன்னும் ஒரு சரியான பிளானிங்கே நடக்கலை. உள்ள ஒரு இம்சையான ஒரு வேலை போயின்ட்டுருக்கு. ஸோ அதனால் அவசரத்துக்கு நான் இப்போ என்ன பண்ணி வச்சுருக்கேன் அப்படின்னாக்கா, சக்கரவள்ளி கிழங்கை வந்து வேக போட்டு எடுத்துட்டுருக்கேன். இது போட்டு ஒரு வத்த குழம்பு பண்ண போகிறேன். ராத்திரி ரவா பொங்கல் பண்ணிக்கலான்னு ஒரு ஐடியா இருக்குது. ஸோ அதனால் இதை தொட்டுக்கிறதுக்கு இப்போயே சாத்துக்கு ப்ளஸ் ராத்திரிக்கு சேர்த்து பண்ணிட்டோன்னா கொஞ்சம் வேலை கம்மியாகும். அதே போல் மணத்தக்காளிக்காய் கீரை வாங்கி வச்சுருக்கேன். ஸோ கொஞ்சம் வயிறு பாதர் பண்ணியிருக்கு ஒரு ப்ராப்ளம்னால. ஸோ அதனால் நான் மணத்தக்காளிக்காய் கீரை வந்து எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இன்றைக்கி வந்து அப்பாவுக்கு ஹேர் கட்டிங், குளிச்சு விட்ற டே. ஸோ வேலை டைட்டாக இருக்கும். ஸோ சமையலை வந்து கொஞ்சம் சிம்ப்ளிஃபை பண்ணிக்கலான்னு இப்படி எடுத்துகிட்டு இருக்கேன். காய் மேற்கொண்டு என்னன்றதை அப்புறம் சொல்கிறேன். மணத்தக்காளிக்காய் கீரை வந்து அந்த உள்ளே உள்ள அந்த மணத்தக்காளிக்காய் காய் அதோடையே சேர்த்து போட்டுருக்கேன். ரொம்ப நல்லது. மவுத் அல்சர், ஸ்டமக் அல்சர் எல்லாத்துக்குமே நம்மளுக்கு கிடைச்ச வரப்பிரசாதனே இதை சொல்லலாம். எப்பேற்பட்ட குடல் புண்ணு, வயிற்று புண்ணு எல்லாத்தையும் நீக்கக்கூடியது மணத்தக்காளிக்காய் வத்தலும் சரி, இந்த இதுவுமே கீரையுமே சரி. இதை ஒரு 4-5 கீரையை வந்து நல்லா கசக்கிட்டு சாறு எடுத்து அதை வந்து நீங்கள் அப்படியே சாப்பிட்டாலும் சரி, பாலில் கலந்தோ தண்ணியில் கலந்தோ கூட சாப்பிடலாம். அதுவும் ரொம்ப நல்லது. கொஞ்சம் கசப்பு தன்மையாக இருக்குன்றதுனால நிறையா பேர் இந்த கீரையே சாப்பிட்றதில்ல. அப்படி ஒரு விஷயமே கிடையாது. பண்ணுற விதத்தில் பண்ணி சாப்பிட்டேன்னா ரொம்ப டேஸ்டியான ஒரு கீரை. பாசிப்பருப்பை வந்து நல்லா ஒரு 50 கிராம் எடுத்து அலம்பின்னு இருக்கேன். அதுக்கப்புறமா கீரையும் நல்லா அலம்பி எடுத்துன்ட்டேன். இதை அப்படியே போட்டு, ரொம்ப கீரை கம்மியாக தான் இருக்குது, ஜாஸ்தி இல்லை. சப்போஸ் உங்களுக்கு இந்த கீரை மீந்துடுத்து அப்படின்னா 2-3 நாள் எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு டெய்லி வந்து 2 டீஸ்பூன் இல்லைன்னா 3 டீஸ்பூன் சாப்பாட்டில் தொட்டுக்கிறதுக்கு யூஸ் பண்ணால் கூட இது வந்து அவ்வளோ உடம்புக்கு நல்லது. பாசிப்பருப்போடு வேக போடுறதுனால நான் இதை குக்கரில் போடுறேன். இன்றைக்கி கொஞ்சம் பரபரப்பான டேவாக இருக்கும். ஸோ அதனால் இதை நான் இப்போ குக்கரில் போட்டு, ஜென்ரலாக கீரையை மூடி போட்டு குக் பண்ணக்கூடாது. இதை பல தடவை நானே சொல்லியிருக்கேன். ஸோ முடிஞ்ச மட்டும் ஓப்பனாக குக் பண்ணி ட்ரை பண்ணுங்க. முடியாத நாட்கள் இப்படி பண்ணால் ஒன்றும் பண்ண முடியாது.
ஸோ இது ஒரு 4 சவுண்டு வரட்டும், ஏன்னா பருப்பு வேகணும். ஸோ இப்போ நான் வந்து தேங்காவை வந்து நல்லா ஒரு கப்பும் ஒரு சின்ன தேங்காயால் அரை மூடி தேங்காய் எடுத்துட்டுருக்கேன். தேங்காவுமே நல்ல ஒரு குணம், அதாவது ரிச் இன் ஃபைபர், வாய் புண்ணெல்லாம் அது ஆற்றும். நீங்கள் ரொம்ப வாய் புண்ணு இருக்கிறவா, இந்த சின்ன குழந்தையெல்லாம் வாய் புண்ணாக இருக்குன்னு சொல்லிட்டுனாக்கா அதை தேங்காயை கொடுத்து அப்படியே அதை கடிச்சு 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 அந்த ஜூஸை குடித்தாலே அந்த வாய் புண்ணு வந்து ரொம்ப ஹீல் பண்ணக்கூடிய நேச்சர். ஸோ தேங்காய் 2 பச்சை மிளகா போட்டுருக்கேன். நல்லா 1 டேபிள் ஸ்பூன் ஜீரகம் போட்டுருக்கேன். ஜீரகம் ஜெரிமானத்துக்கு. நம்மளுடைய எல்லா தலிகைகளில் உள்ள எல்லா ஸ்பைசஸுமே ஒரு ஒரு மருத்துவ குணம் வாய்ந்தது. ஸோ இதை நான் இப்போ ஜலங்குத்தி அரைச்சி எடுத்துன்னு வந்துடுறேன். ஸோ நல்லா வெழுமுனா அரைச்சி எடுத்துன்னு வந்துட்டேன். இப்போ நம்ம கீரையை பண்ணிடலாம். ஸோ நல்லாவே வெந்துடுத்து. இதை கொஞ்சம் மசிச்சு எடுத்துக்கலாம். ஸோ நல்லாவே மசிச்சு எடுத்துன்ட்டேன். ஸோ இதுக்கப்புறமா நம்ம இதுக்குண்டான உப்பை ஆட் பண்ணிடலாம். நான் இன்னும் உப்பு ஆட் பண்ணலை. முன்னாடி பருப்பு கீரையை மட்டும்தான் போட்டிருந்தேன், உப்பு போடலை. கொஞ்சமாக மஞ்சப்பொடி, இப்போ நம்ம அரைச்சி வச்ச விழுதியுமே இதோடு நம்ம சேர்த்துக்கலாம். ஸோ நல்லா இதை வந்து தொட்டுக்கிற மாதிரியும் யூஸ் பண்ணிக்கலாம், பசங்க சாப்பிட்ற மாதிரிக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். தேங்காய் நிறையா இருந்தால் தப்பு இல்லை. கீரை தேங்காய் எல்லாமே வாய் புண்ணு வயிற்று புண்ணை ஹீல் பண்ணக்கூடிய ஒரு நேச்சர் உண்டு. நான் இதை வந்து தேங்காய் எண்ணெயில் தான் கடுகு உளுத்தம்பருப்பு பெருங்காயெல்லாம் தாளித்து கொட்டுவேன். ஸோ அது இன்னும் கூட நல்ல ஒரு வாசனை கொடுக்கும். கண்டிப்பாக நீங்கள் இந்த மணத்தக்காளிக்காய் கீரை வந்து இந்த டைப்பில் பண்ணி பார்த்தேன் அப்படின்னாக்கா கசப்பு கொஞ்சம் கூட இருக்காது அதில். இப்போ ஜஸ்ட்டு ஒரு கொதி வந்துருத்துனா போதும், ரொம்ப வர வேண்டாம். இது ஆன கையோடு நம்ம இந்த பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுட்டு இதுக்கு தேங்காய் எண்ணெயில் தாளித்து கொட்டிடலாம். கடுகு உளுத்தம்பருப்பு தாளித்து கொட்ட வேண்டிதான். இதுக்கு நான் இப்போ இதை தேங்காய் எண்ணெயில் வறுத்துட்டுருக்கேன். ஸோ மணத்தக்காளிக்காய் கீரை நமக்கு மணக்க மணக்க ரெடி ஆகிடுத்து. சாதத்தை வச்சிடலாம் நடுவில்.
ஸோ நான் இப்போ வந்து வானொலியில் நல்லெண்ணெய் தான் குத்தின்னு இருக்கேன். தாளிக்கிறதுக்கு கடுகு, வெந்தயம், அதுக்கப்புறம் சாம்பார் பொடி. இந்த மாதிரி வெங்காயம் பூண்டெல்லாம் இல்லாமல் ட்ரெடிஷ்னலாக நம்மளுடைய ஆத்து மெத்தட் பிரகாரம் பண்ணுற குழம்புக்கெல்லாம் வந்து நான் சாம்பார் பொடி யூஸ் பண்ணுவேன். வெங்காயம், தக்காளி, பூண்டு இந்த மாதிரியெல்லாம் யூஸ் பண்ணுறதா இருந்தால் குழம்பு பொடி யூஸ் பண்ணுவேன். ஸோ இப்போ வந்து மஞ்சள் பொடி எடுத்துட்டுருக்கேன். வேக வச்சு ஒரு சவுண்டு விட்டு தான் எடுத்துட்டுருக்கேன், ரொம்ப குழைய வேண்டாம் அப்படின்ட்டு. கருவேப்பிலை, புளிஜலம். இப்போ வந்து எண்ணெய் லேசாக சுட ஆரம்பிச்சிருக்கு. நான் இப்போ கடுகு வெந்தயத்தை போட்டுக்கிறேன். இது குட்டி ஸ்பூன், அதனால் 3 போட்டிருக்கேன் நான். மஞ்சப்பொடி. இந்த குழம்புக்கு கொஞ்சம் பெருங்காயம் ஜாஸ்தி போடணும், ஏன்னா சக்கரவள்ளி கிழங்கு கொஞ்சம் கேஸ் உண்டு. எனி கிழங்குகள் கேஸ் உண்டு. கம்பேரிட்டிவ்லி ஆலு இதெல்லாம் கம்பேர் பண்ணிச்சு இது கொஞ்சம் பெட்டரான ஒரு கிழங்கு, ரொம்ப ஹெல்த்தியான கிழங்கும் கூட. சுகர் பேஷண்ட் கூட சாப்பிட்லாம். ஃபைபர் ஜாஸ்தி இருக்குது இதில். எங்கள் ஆற்றுலலாம் நாங்கள் சின்ன வயசில் ஸ்கூல்லேருந்து வந்தோன்னா எங்களுக்கு ஸ்நாக்ஸ் வந்து இதெல்லாம் தான் வேக வச்சு வச்சுருப்பா, உப்பு போட்டு வேக வச்சுருப்பா. ஆளுக்கு ஒரு கிழங்குன்னு சொல்லி அதை எடுத்து சாப்பிடுவோம். இப்படி தான் நமக்கெல்லாம் ஸ்நாக்ஸ் இருந்தது. ஸ்விக்கியில் ஆர்டர் பண்ணுற கதையெல்லாம் கிடையாது நமக்கு. புளிஜலம் குத்திடலாம். இது கண்டிப்பாக பொங்கலுக்கு நல்லாயிருக்கும், ரவா பொங்கலுக்கு நல்லாயிருக்கும், மோர் களிக்கு அசத்தலாக இருக்கும். எங்கள் அப்பா இப்போ தான் சொன்னான், நீ ரவா பொங்கல் பண்ணுங்க வேண்டாம், மோர் களியாக பண்ணிவிடும். எனக்கு இப்போ தான் ஒரு ஃபோன் கால் இன்னொன்று வந்துகிட்டே இருக்குது வெளியில். ஃபோன் கால் ஒன்று வந்திருக்கு, அர்ஜென்ட்டாக ஒரு இடத்துக்கு போக வேண்டியிருக்கு, எமர்ஜென்சி ஒர்க்கு. ஸோ அதனால் மோர் களியுமே பண்ணி காமிச்சு விட்றேன். இதோட சேர்த்து பண்ணி எடுத்து வச்சுட்டு போயிட போகிறேன். உப்பு இன்னும் ஆட் பண்ணலை, உப்பு போட்டுடலாம் இதுக்கு. இதுக்கு கண்டிப்பாக வெல்லம் போட்டால் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அந்த சக்கரவள்ளி கிழங்கு அண்டு குழம்புக்கு வந்து அந்த புளிப்பு கொஞ்சம் பேலன்ஸ் பண்ணுறதுக்கு வெல்லம் எல்லாம் போட்டு எல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ எங்கள் அப்பா சொன்னால் மோர் களியாக பண்ணிவிடும் அப்படின்னா. ஸோ அதனால் பண்ணி வச்சுட்டு போயிட போகிறேன். Because நான் போகிற தூரம் வந்து ஜாஸ்தி, டிராஃபிக் எங்கேயா மாட்டின்ட்டேன் அப்படின்னாக்கா எங்கள் அப்பா பசி தாங்க மாட்டா. ஸோ அதனால் வந்த உடனே கொடுக்கறதுக்கு சரியாக இருக்கும்.
ஸோ இது கொதிச்சுடுத்துனா நமக்கு வெல்லம் போட்டுட்டா குழம்பு ரெடி. ஸோ வீடியோவில் ரெக்கார்ட் ஆகலை, இங்கே பார்த்தெல்லாம் வெல்லம் போட்டுட்டேன். ஸோ அதை ரெக்கார்ட் பண்ண முடியல, வெல்லம் ஆட் பண்ணியிருக்கேன். இதோட ஃபோன் கால் வந்துருச்சுன்னு போயிட்டேன். ஐயோ ராமா, வத்தி போச்சு குழம்பு. பட் வத்தினா அட்டகாசமாக இருக்கும் டேஸ்ட்டு. ஸோ நமக்கு இப்போ வந்து சக்கரவள்ளி கிழங்கு வத்த குழம்பு நல்லா வத்தி ரெடி ஆகிடுத்து. ஸோ இப்போ இதை ஆஃப் பண்ணிவிடுறேன். அடுத்தாப்புல மோர்களி பண்ணுறது காமிக்கிறேன். மோர்களி பண்ணுறதுக்கு வந்து ஒரு பாத்திரம் எடுத்துட்டுருக்கேன். அரிசி மாவு, தயிர், உப்பு, பெருங்காயம், அதுக்கப்புறமா மோர் மிளகா. ஸோ நான் என்ன பண்ண போகிறேன், இந்த கப்பால் 2 கப்பு அரிசி மாவும் 1 கப்பு தயிரும் இதில் நான் குத்திட்டு காமிக்கிறேன். ஆல்ரெடி 1 கப்பு இதால் போட்டிருக்கேன். இப்போ அரை கப்பு போட்டிருக்கேன். 1.5 கப்பு கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும்னு நினைக்கிறேன். Because இது வந்து எங்கள் அப்பாவுக்கும் எங்கள் அத்தைக்காருக்கும் மட்டும்தான். ஏன்னா இந்த தயிர் யூஸ் பண்ணுறதுனால என்னால் சாப்பிட முடியாது. இதுக்குண்டான உப்பை போட்டுன்றலாம். கொஞ்சமாக பெருங்காயம் இதில் போட்டுக்கலாம். அதுக்கப்புறமா தாளிக்கிறதுலேயும் கொஞ்சம் போட்டுக்கலாம். ஸோ நான் இப்போ இதால் 1 கப்பு தயிர் குத்திக்கிறேன். 1 கப்பு தயிர், கொஞ்சம் வேணுங்கிற அளவுக்கு ஜலம் குத்தி இதை இப்போ நம்ம நல்லா கரைச்சுன்றலாம். இதை நல்லா விஸ்கு வச்சு நம்ம இதை கரைச்சுண்டு எடுத்துன்னு வந்துடுறேன். ஸோ மாவு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சி எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் வாணலி வச்சுருக்கேன். நல்லெண்ணெயில் தான் இதை பண்ணணும், அப்போ தான் இது டேஸ்டியாக இருக்கும். எண்ணெய் சுடட்டும், நம்ம தாளிச்சிக்கலாம். கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலப்பருப்பு போட்டுக்கணும். நான் கடலப்பருப்பு போடலை, because பல்லு இல்லை அப்பாவுக்கு, அது ரொம்ப கஷ்டப்படுறா பல்லு கடிக்கிறதுக்கு. ஸோ அதனால் நான் கடலப்பருப்பு போடல. கண்டிப்பாக நீங்கள் போடுறச்ச கடலப்பருப்பு போட்டுக்கோங்க. பருப்பு லேசாக சிவக்க ஆரம்பிக்கிறது. இப்போ நம்ம மோர் மிளகாயையும் போட்டு பொரிச்சுன்றலாம். இதில் இருக்கிற காரமே போதும். உங்களுக்கு தனியாக தேவைப்பட்டதுன்னா வத்த மிளகா 2 கிள்ளி போட்டுக்கோங்க, வாசனைக்கு ரொம்ப நல்லா இருக்கும். நான் இன்றைக்கி வத்த மிளகா போடலை. இந்த மோர் மிளகா கொஞ்சம் சுருக்குன்னு காரமாக இருக்குது. ஸோ அதனால் அடிஷ்னல் காரம் வேண்டான்னு பார்க்குறேன். கொஞ்சம் அப்படி இப்படி ஆயிடுத்துனாலும் கொஞ்சம் எங்கள் அப்பா கஷ்டமாக இருக்குது, அதனால தான். இது நல்லா பொரியணும் மோர் மிளகா. நான் பெருங்காயம் ஆட் பண்ணிட்டேன். ஸோ நான் மாவோடையே உப்பு கலந்துட்டேன். இதுக்கு மேலே எதுவுமே வேண்டாம். கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கலாம்.
எனக்கு வந்து மோர் மிளகா கொஞ்சம் டார்க்கர் ஷேடில் இருந்தால் மட்டும்தான் பிடிக்கும். இந்த ஆந்திரா ரெஸ்டாரண்ட்லாம் போனோன்னாக்கா அங்கே வந்து பார்த்தீங்கன்னா லைட்டராக பொரிச்சு வச்சுருப்பான். அடுப்பை சின்னது பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம கரைச்சி வச்ச மாவு இதோட சேர்த்துக்கலாம். இந்த பாத்திரத்தில் இருக்கிறதையும் நல்லா வழித்து போட்டுக்கணும். இது ஆனால் கை விடாமல் கிளறணும். காரணம் என்னென்னா ஈஷும் கொஞ்சம். நான்ஸ்டிக் பாத்திரமாக இருந்தால் ஈஷாது இனிஷியலி. அதுக்கப்புறமா எண்ணெய் அதுலேருந்து அழகாக கக்க ஆரம்பிச்சிரும். அது வரைக்கும் கொஞ்சம் கைவிடாமல் கிளறணும். வேணும்னா மோர் வந்து நான் ராத்திரியே அரை லிட்டர் பாக்கெட்டை எடுத்து வச்சுட்டேன். சப்போஸ் உங்களுக்கு புளிக்காத மோராக இருந்ததுன்னா ஒரு அரை மூடி எலுமிச்சம்பழம் கடைசியாக பிழிஞ்சிக்கலாம். ஸோ that கசக்காமல் இருக்கும். இல்லைன்னா ராத்திரியே மோரை எடுத்து ஃப்ரிட்ஜிலேருந்து வச்சுடணும். ஸோ that suppose ராத்திரி பண்ணுறதா இருந்தால் காத்தால எடுத்து வச்சுருங்கோ. இல்லை காத்தால பண்ணணும்னாக்க ராத்திரி மோர் எடுத்து வச்சுட்டேன்னாக்கா நார்மல் டெம்பரேச்சரில் கொஞ்சம் புளிக்கும். பெங்களூரில் மட்டும் மோர் புளிக்கிறதுன்றது நடக்கிற காரியமே கிடையாது. என் மனசு திருப்திக்கு ராத்திரியே எடுத்து வச்சுட்டேன் நான். ஸோ that நன்னா புளிக்கட்டும் அப்படின்ற ஐடியாவில். எலுமிச்சம்பழம் போட்டால் உடனே அப்பாவுக்கு நெஞ்சில் சளி பாறையாக ஆகிடுறது. அதனால் நான் எலுமிச்சம்பழம் ஆட் பண்ண போகிறதில்ல. ஒரு வேளை மோர் புளிக்கலைன்னா கண்டிப்பாக எலுமிச்சம்பழம் போட்டுக்கோங்க. அந்த புளிப்போடு இருந்தால் தான் மோர்களி அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். ஸோ இது கொஞ்சம் கெட்டியாகட்டும், காமிக்கிறேன். நல்லா சுருளை வந்துருத்து. இங்கே பார்த்தேன் அப்படின்னாக்கா இந்த காந்தல் இருக்குல்ல, இது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அந்த கரண்டியில் சுரண்டி எடுத்தேன்னாக்கா. இப்போ நம்ம என்ன பண்ணணும், இந்த மாதிரி ஒரு பிளேட்டில் கொஞ்சமாக எண்ணெய் கொத்திட்டு இதை அப்படியே போட்டு தட்டி கேக் மாதிரி போட்டும் எடுத்துக்கலாம். இல்லையா அப்படியே தட்டில் போட்டும் சாப்பிட்லாம், ஒன்றும் தப்பு இல்லை. ஸோ எங்கள் அப்பாச்சி எங்களுக்கெல்லாம் அப்படி தான் முன்னாடி பண்ணி கொடுப்பா. ஸோ நான் அதே மெத்தடே ஃபாலோ பண்ணுறேன். இதை அப்படியே இந்த தட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி தட்டிட்டு காமிக்கிறேன். மோர் களி பாருங்க, அட்டகாசமாக ரெடியாக எடுத்து நிஜமாகவே நாக்கில் ஜலம் சொட்டுறது சாப்பிடுன்ற அளவுக்கு. ஸோ இந்த மாதிரி ஒரு தட்டில் தட்டிட்டு இந்த மாதிரி ஒரு வில்லை போட்டு வச்சுட்டேன்னாக்கா அழகாக அந்த ஒரு வில்லை மட்டும் இப்படி தனியாக வரும். அப்புறமா நம்ம எடுத்து சாப்பிட்டுக்கலாம். எடுத்து சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் அழகாக இருக்கும், கலர்ஃபுல்லாக இருக்கும், அவ்வளோதான். ஒரு ஒரு மோர் மிளகாயோடு அதை சாப்பிட்டேன் அப்படின்னாக்கா செம்ம காம்பினேஷனாக இருக்கும். ஸோ நமக்கு மோர் களி வந்து ரெடியாக எடுத்து யாரெல்லாம் பண்ணுவேல் ரெகுலராக அப்படின்றத கமெண்ட்டில் போடுங்க. நான் நிறையா பேராத்துல இந்த ஐட்டம் பண்ணுவாள். ரெகுலர் பேசிஸில் அவசரமாக வெளியிலலாம் போயிட்டு வந்தோன்னா ஈஸியாக பண்ணக்கூடிய ஒரு ஐட்டம். புளிச்ச மோர் இருந்ததுன்னா டக்குன்னு பண்ணிடலாம். ஸோ நமக்கு மோர் களி ரெடி. அவசர அவசரமாக ஒரு தளிகை இன்றைக்கி ரெடியாக எடுத்து பார்த்தேன் அப்படின்னாக்கா சுட சுட சாதம், சக்கரவள்ளி கிழங்கு போட்டு வத்த குழம்பு பண்ணியிருக்கேன். மணத்தக்காளிக்காய் வத்தல், தேங்காய், ஜீரகம், பச்சை மிளகாய் அரைச்சி விட்டு ஒரு கூட்டு மாதிரி பண்ணியிருக்கேன். மோர்களி. இந்த ரெண்டு காம்பினேஷனும் வேர்ல்டில் அடிச்சிக்கவே முடியாது. Out of the world combination. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. யாரெல்லாம் பண்ணுவேன்றதை கமெண்ட்டில் போடுங்க. நான் வந்து ஆக்சுவலாக இன்றைக்கி ஒரு காய் பண்ணணும்னு பிளானு. பட் ஒரு அர்ஜென்ட் கால், நான் ஒரு இடத்துக்கு ஒருத்தரை போய் பார்க்க போக வேண்டியிருக்கு. ஸோ அதனால் நான் இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கிறேன். Hope you are all enjoying my video. If you like it, please like and subscribe my channel. Thank you for watching. Bye bye all.